சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி குட் நியூஸ். இனி பெண்கள் 25 கிலோ வரை பொருட்களை கட்டணமின்றி எடுத்து செல்லலாம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். போக்குவரத்து துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் பணிந்திர ரெட்டி அரசு போக்குவரத்து கழக இயக்குநர்களுக்கு அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில், சுய உதவிக் குழுக்கள் அதாவது SHGS உறுப்பினர்கள் தங்கள் உற்பத்தி பகுதியிலும் அதை சுற்றியுள்ள பல்வேறு சந்தைகளிலும் தங்கள் சொந்த தயாரிப்புகளை சந்தைப்படுத்த ஊக்குவிக்கப்படுகிறார்கள். மேலும் இது அவர்களின் தன்னம்பிக்கையை வளர்க்கவும் உதவும். இந்த முயற்சியில் சுய உதவிக்குழு உறுப்பினர்கள் சில சமயங்களில் மாவட்டத்திற்குள் தங்கள் விளைபொருட்களுடன் பயணிப்பதிலும் இது தொடர்பான பல்வேறு கண்காட்சிகளுக்காக மாவட்டங்களுக்கு வெளியே வரும்போதும் சிக்கல்களை எதிர்கொள்கின்றனர். எனவே tamilnadu அரசு போக்குவரத்து துறையின் மூலம் இலவச போக்குவரத்து உதவியை பெண்கள் தங்கள் பொருட்களை கொண்டு செல்வதற்கு உதவும். எனவே நிலையான இயக்க நடைமுறைகளை அனைத்து அரசு போக்குவரத்து கழகங்களிலும் நடைமுறைப்படுத்திட மேலாண் இயக்குநர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். tamilnadu மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் மூலம் வழங்கப்பட்ட மகளிர் சுய உதவி குழு அடையாள அட்டை வைத்திருக்கும் மகளிர் அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளில் 25 கிலோ வரையிலான சுமைகளை கட்டணமின்றி எடுத்து செல்ல அனுமதிக்கப்படுவார்கள். மேலும் சாதாரண கட்டண புறநகர் பேருந்துகளிலும் சுய உதவி குழு பெண் பயணிகள் 25 கிலோ வரையிலான சுமைகளை மட்டும் 100 கிலோமீட்டர் வரை சுமை கட்டணமின்றி எடுத்து செல்ல அனுமதிக்கப்படுவார்கள். மேலும் அனைத்து நகர பேருந்துகளிலும் அதாவது ஏசி பேருந்துகள் நீங்களாக சுய உதவி குழு பெண் பயணிகள் 25 கிலோ வரையிலான சுமைகளை மட்டும் சுமை கட்டணமின்றி எடுத்து செல்ல அனுமதிக்கப்படுவார்கள். மேலும் இவைகளில் நிபந்தனைகள் என்ன? சுய உதவி குழு பெண் பயணிகளுக்கு 25 கிலோ வரையிலான சுமைகளை கட்டணமில்லாமல் எடுத்து செல்ல கட்டணமில்லா சுமை பயணச்சீட்டு நடத்துனர் வழங்க வேண்டும். மேலும் சுய உதவி குழு பெண் பயணிகள் கொண்டு வரும் சுமைகளை பேருந்துகளில் ஏற்றி இறக்குவதற்காக போதுமான நேரத்தை வழங்கி பேருந்துகளை நிறுத்தி இயக்க வேண்டும். பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்கள் சுய உதவி குழு பெண் பயணிகளிடம் கனிவாக நடந்து கொள்ள வேண்டும். சுய உதவி குழு பெண் பயணிகள் எடுத்து செல்லும் சுமைகள் மற்ற சக பயணிகளுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் எடுத்து செல்ல அனுமதிக்கப்படுவார்கள். மேலும் சக பயணிகளை பாதிக்கும் ஈரமான சுமைகளை அனுமதிக்க கூடாது. பேருந்தில் அதிக இடத்தை ஆக்கிரமித்து மற்ற பயணிகளுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் பெரிய சுமைகளை அனுமதிக்க கூடாது. அரசால் தடை செய்யப்பட்ட பொருட்கள் மற்றும் எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்களை கொண்டு செல்ல அனுமதிக்க கூடாது. பயணிகள் இல்லாத சுமைகள் தனியாக பேருந்தில் அனுமதிக்க கூடாது. இந்த உத்தரவு குறித்து அனைத்து பேருந்து முனையங்களில் அறிவிப்பு பலகைகள் மூலம் பயணிகளுக்கு தெரிவிக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுய உதவி குழு பெண் பயணிகளுக்கு 25 கிலோ வரையிலான சுமைகளை கட்டணமில்லாமல் எடுத்து செல்லும் வகையில் ஓட்டுநர்கள், நடத்துனர்கள், பயணச்சீட்டு பரிசோதகர்கள், நேர காப்பாளர்கள், கிளை மேலாளர்கள், மண்டல மேலாளர்கள் மற்றும் அனைவருக்கும் விளக்கி கூறி செயல்படுத்திட நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேலும் சுய உதவி குழு பெண் பயணிகளின் சுமைகளுக்கு கட்டணமில்லா சுமை பயணச்சீட்டு வழங்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுவதாகவும் அந்த சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.